வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம். நைட்டை கேம்பிங் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு விரால் மீன் பிடிக்க வந்திருக்கோம். சூப்பராக செட்டப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், பயங்கரமான ஃப்ராக், யாருக்கிட்டையுமே இருக்காது இந்த கலெக்ஷன்லாம். இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு வந்திருக்கோம். அது பவானி ஆற்றுக்கு. ரொம்ப நாள் கழித்து பவானி ஆற்றுல மீன் பிடிக்க வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய அவுரி மீன் இருக்குது. இப்போ அவுரி மீனை பிடிச்சி காலையில் அதை தான் இப்போ சமைச்சு சாப்பிட போகிறோம். வேறு வழியே கிடையாது. வாங்க போயிடலாம்.
தண்ணிக்குள்ளே ஏதோ பெருசாக ஒரு,
மீன்னா மீன்னா மக்களே, மீனோட ஆக்டிவிட்டிஸ் ஆரம்பிச்சிருச்சு. வாங்க போவோம். கரெக்டான டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சூரிய உதயம் ஆயிட்டு இருக்கு. நாங்கள் நைட்டு கேம்ப் பண்ணோம். இப்போ காலையில் எந்திரிச்சோன்னே மீன் பிடிக்க வந்துட்டோம்.
அதனால தான் எங்கள் கண்ணெல்லாம் சப்பாக இருக்கும்.
நானும் ஆசிக்கனா, அங்கே பார்த்தீங்கன்னா அருணனா, செல்லு பூச்சி, நாங்கள் நாலு பேர், கேமராமேன் வண்டு, மொத்தம் அஞ்சு பேர் வந்திருக்கோம். வாங்க ஓடிடலாம் களத்துக்குள்ளே.
போலாமா?
எதுனா ஸ்பாட்டு?
ஸ்பாட் இதெல்லாம் ஸ்பாட்டு தான்.
எல்லாமே ஸ்பாட்டா
ஆமாம், அங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம்.
மக்களே? இப்போ நாங்கள் நடந்து போயிட்டு இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஆறு தான். ஒரு மூணு மாதம் முன்னாடிலாம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி தண்ணி இருந்துச்சு. இப்போ ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வறட்சி கண்டிப்பாக ரொம்ப அதிகமாக இருக்க போகுது.
பாருங்க, இப்போவே இந்த மே மாதம் முன்னாடி தண்ணி ஃபுல்லாக கம்மியாயிருச்சு.
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, இந்த தரை ஃபுல்லாக அப்படியே வெடிச்சிருச்சு. தண்ணி வத்தி வத்தி ஃபுல்லாக வெடிச்சிருச்சு.
போன மாதத்துக்கு முன்னாடி மாதம்லாம் இந்த இடத்துல மீன் பிடிச்சிருக்கோம் நாங்கள். பார்த்துனோ வெடிச்சிருக்கு, அல்வா கேக்கு மாதிரி வெடிப்பு.
வெடிச்சிருக்கு அல்வா மாதிரி.
பார்த்து வா,
இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாரு.
உள்ளே போயிடாத, காப்பாற்ற முடியாது.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சேறு அப்படியே வெடிச்சு வெடிச்சு இருக்கு.
முத கேஸ் வீசிட்டா.
வீசுனா வீசுனா
நாய்க்கு மண்ணை பார்த்தா.
மக்களே, ஸ்பாட்டுக்கு வந்துட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கேஷ் பண்ண போகிறேன். பிரைடு மாற்றிட்டேன். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக கட்டாச்சு. அதனால் இப்போ பிரைடை மாற்றிட்டேன். பைனீரோட பிரைடு போட்டிருக்கேன். அதுவும் முப்பத்தி ரெண்டு எம்எம். இது வரைக்கும் என் லைஃப்பில் முப்பத்தி ரெண்டு எம்எம் யூஸ் பண்ணதே கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம். எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகுதுன்னு பார்க்கலாம்.
நானும் ப்ரைடை மாற்றிட்டேன், புது ப்ரைடு. இன்னைக்கு இருபத்தெட்டு லுக்கானா நானும் ப்ரைடு போட்டிருக்கேன். அது எப்படின்னு தெரியல, ப்ரைடு இல்லாத பாவத்துக்கு அதை போட்டிருக்கேன்.
இருபத்தெட்டு எம்எம், நான் முப்பத்தி ரெண்டு எம்எம். ஏ ஸ்ட்ரைக்கு அண்ணா,
இல்லை மீன்
அட பாவி, இதையே போட்டோன்னு எடுக்குது உனக்கு.
நானா நான் தான் புண்ணியவாதி. அதனால சரி, மொதல் மீன் எனக்கு அடிச்சு தான் உங்களுக்கெல்லாம்.
இந்தியா வரேன் நானும். மக்களே ஆரம்பிச்சிருச்சு. பிரைடு பார்த்தீங்கன்னா விண்டு நாட்டு விழுக ஆரம்பிச்சிருச்சு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா புது பிரைடு போட்டிங்கன்னா யாராக இருந்தாலும் சரி இப்படி தான் ஆகும். கொஞ்சம் நேரம் ஆகும் உங்களுக்கு செட் ஆக. செட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல டிஸ்டன்ஸ் கிடைக்கும்.
அடிங்க, அவ்வளோதாங்க.
ஏ ஸ்ட்ரைக்கு போடு போடு.
சைக்கு என்ன போயிடுச்சு
போயிச்சா மீனியா?
போயிடுச்சு.
ஐயோ விட்டுட்டாருங்க.
ஊக் செட் ஆச்சு. பக்கத்தில் கட்டை இருந்தனால கட்டையில் ஊக் செட் ஆயிருக்கும் போல். இங்கே வருங்க மீன் குதிச்சதெல்லாம் பார்த்தேன்.
ஸ்ட்ரைக் மிஸ். நல்ல ஸ்ட்ரைக்.
என்ன சொன்னேன்? இந்த கேட்குறேன், அதில் போனாதான் உள்ளே போகும்.
கீழே போ, என்ன கீழே போ. மண்ணா இருக்கே, அதில் போறியா இல்லை?
அது பொய் மண்ணு.
எங்கிட்டு போகணும்? எப்போ என்ன காலை வச்ச காலை வச்சா கிலோ கணக்கில் போகுது மக்களே.
ம்,
உள்ள ஒரு முளத்துக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆகி வேற மிஸ் ஆகி போச்சு. எரிச்சல் ஆகுது. வாங்க போவாங்க. போடு. ஏ அடிச்சிருச்சு. ஒடியானோ ஒடியானோ. போடு போடு.
என்ன மக்கள் ஃபைட்டு பார்த்தீங்களா? சரியான ஃபைட்டு மக்களே.
ஏதோ துப்புச்சு மீன்.
நீ என்னத்தை துப்புச்சு?
அங்கே பாருங்க நண்டு.
நண்டு நண்டு கடிச்சு தின்றுருக்கு, துப்பிருக்கு.
நண்டை கடிச்சிருச்சு. எடுனா அத நண்டை
நில்லு ஆந்தோடலப்பா நண்டா. அக்கா மக்கா
இங்க அவரு நண்டை கடிச்சு இப்போதான் சாப்பிட்ருக்காப்புல. சாப்பிட்டு அடங்காம
அப்படியே பின்னாடி.
அடங்காம வந்து சாப்பிட்ருக்காரு பாரு.
அதான் ஒரு முக்கால் கிலோ வரும்.
ஆமா, நல்ல சைஸ் மக்களே. அவுரி மீன், ஆத்து அவுரி, நல்ல சைஸு. ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே இருக்கும். ஓகே, நமக்கு சாப்பாடு ரெடி ஆகி விட்டதே. அருணண்ணா கலெக்டண்ணா வானே.
நான் என்னண்ணா அருணா பையில போட்டு வைண்ணா, பத்திரம். காலை சாப்பாடே தான்.
ஏ கலெக்ட் நீங்கள் என்ன ஃப்ராக்னு காட்டணும்ல.
இதுல போடக்கூடாதா?
ஆர்விகேல வாங்கினது. இதோட ரெண்டாவது மீன் அடிச்சிருக்கேன் நான். அது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முன்னாடி இதுக்கு முன்னாடி நாளில் ஒரு மீன் அடிச்சிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மீன். பத்தானது. அண்ணா அண்ணா
மக்களே, ஒரு குட்டி அடிச்சிருச்சு. அண்ணனே உடியானே, ஒரு குஞ்சு குட்டி மாட்டிருக்கு.
மக்களே இங்கே பாருங்க, அவுரி மீனோட குட்டி ரொம்ப குட்டியாக இருக்குது. ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. இது வந்து ஆர்விகேல வாங்கின ஃப்ராகு, ஹேண்ட்மேட் ஃப்ராகு. அவர் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துலேருந்து வாங்கியிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்குது ஃப்ராகு. இது ரெண்டாவது நாள் ரிவ்யூ. ஏன்னா இது மாதிரி புது ஃப்ராகு புது கம்பெனிலாம் வந்துச்சுன்னா ஒரு டைமுக்கு ரெண்டு வாட்டி ரிவ்யூ பண்ணுவோம். இது ரெண்டாவது வாட்டி ரிவ்யூ, நல்லா தான் இருக்குது. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைனா தூரமாக வீச வேண்டியது இருக்குது, டிஸ்டன்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரெண்டு ஸ்னாப்ஸ் வீல் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, ரெண்டு ஸ்னாப்ஸ் வீல் போட்டிருக்கேன். இது வந்து ஒரு நல்ல மூவ் தான். பட் என்னென்னா தவளை மிதக்காது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, அதாவது வேகமாக ரிட்ரீவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியாங்க.
அடுடா கழுந்து போய் விற்கக்கூடாது. அடிக்க கைக்கு போட்டுன்னு எடுத்துச்சு.
ஏற்றுங்க ஏற்றுங்க, பெருசானா?
இல்லை ஒரு தெரியல.
கிட்ட வாடா கிட்ட வாடா.
ஓ
சைஸ்ண்ணா
என்ன இவ்வளோ ஃபைட் இருக்கு? கண்டிப்பாக மூணு கிலோ இருக்க மாட்டிருக்கு.
ஆனால் சின்னதாக தெரியல, ஆனால் ஃபைல் சரியா ஃபைல் தள்ளிக்கணும்.
இது நல்ல சைஸ்ண்ணா. அட பாவி,
ஓ நான் என்ன பண்ணேன்? போனா
போச்சே போச்சே மக்களே, இங்கே வாங்க.
நான் போனா எனக்கு எரிச்சலாகுதுண்ணா.
நல்ல சைஸ் மக்களே, ஒரு ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கு.
சரியா நல்லா சைஸ்ண்ணா.
இப்போ நாங்கள் பிடிச்ச பெரிய அவுரியை விட பெருசு. நல்ல சைஸான அவுரி போயிடுச்சு. சரி சரி, ஏ மீன்னா
ஓய் இருக்கு
இருக்குண்ணா,
இருக்குண்ணா, ஏத்துனா லூஸ் விட்றாண்ணா, ஏத்திண்ணா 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 ஏத்திரு ஏத்திரு, விட்றாத.
இருக்கா.
மேலே மேலே போயிருக்கு மக்களே. நல்ல ஒரு அடி மீன், ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். இங்கே பாருங்க, இதுவும் அதே ஃப்ராக் தான், ஆர்விகேல வாங்கின frock, white colour frock. White கலருக்கு நல்லாவே ரிசல்ட் இருக்குது. வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டிஸ்டன்ஸும் போகுது. கருப்பு கலரை விட இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா நல்ல டிஸ்டன்ஸ் போகுது.
இது நல்ல டிஸ்டன்ஸ் போகுது.
டிஸ்டன்ஸ் போகுதுண்ணா.
இது டிஸ்டன்ஸுக்கெல்லாம் குறைய கிடையாது.
ஐயோ ஐயோ, விட்றாண்ணா விட்றாண்ணா.
புண்ணு புண்ணு ஃபஸ்ட்டு மீனை போட்டு இது நல்லா இருக்குது. ஒய் கருப்பு ஃப்ராகோட இது ஒயிட் நல்லா டிஸ்டன்ஸ் கவர் ஆகுது. அதே மாதிரி நல்லா லாங் கேஸ்ட் ஆகுது. இதில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சோ ஆறு மீன் பிடிச்சிட்டேன்.
போடு.
வருது.
அண்ணா அண்ணா
ஐயோ,
ஏ போயா, எனக்கே காண்டாதியா.
அவ்வளோதான் நண்பர்களே, நமக்கு சுத்தமாக நேரம் சரியில்லை. இந்த ஆளெல்லாம் நம்மளை திட்டுற நிலைமைக்கு ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் நான் தான். ரீலை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். பைட் காஸ்டிங் ரீல் நீங்கள் வச்சிருக்க மாதிரினா கண்டிப்பாக ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சர்வீஸ் பண்ணுங்கள். நான் இந்த ரீலுக்கு ஒரு ஆயில் கூட ஒழுங்காக போடலை. அதனால் பார்த்தீங்கன்னா ரீல் கத்துது, குறை குறை குறைன்னு உள்ளேருந்து சவுண்டு வருது. என்ன ஆச்சுன்னு தெரியல, பேரிங் போயிடுச்சா என்ன ஏதுன்னு தெரியல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம ரீலை சர்வீஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா எப்போவுமே எனக்கு மீன் அடித்தா மிஸ்ஸே ஆகாது. இன்றைக்கி எல்லா ஸ்ட்ரைக்கும் மிஸ் ஆகுது. நம்ம இப்போ ரீலை ஸ்டாக்கு ஐயோ சர்வீஸுக்கு கொடுப்போம். இப்போ நம்ம போய் புண்பட்ட நெஞ்சை மீனை வறுத்து ஆற்றுவோம். வாருங்கள் சகோதரர்களே. மக்களே, வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அறுநூற்றி எழுபத்தஞ்சு கிராம் இருக்குது. இதில் இந்த பை கீஸ் இதெல்லாம் கிழிச்சிட்டோன்னா கூட ஒன்றரை கிலோ மீன், ஒன்றரை கிலோ அவுரி மீன் இப்போ நம்ம தரமாக வறுக்க போகிறோம். மக்களே, இதான் அவுரி மீன். இந்த ரெண்டு அவுரி மீனை தான் இப்போ வறுக்க போகிறோம். நல்ல உயிரோடு இருக்குது மீன், ஃப்ரெஷ்ஷாக. ஓகே, சமைச்சிடலாமா?
போட்டுடலாமா?
இது எது பெருசு? இதான் பெருசு.
இவன் தான் சேல்ஸ்.
இவன் கொஞ்சம் சின்ன, ஆனால் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ஆத்தவரி பார்த்தீங்கன்னா சாப்பிட தாறுமாறாக இருக்கும். இன்றைக்கி காலையில் இதான் நமக்கு சாப்பாடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று நைட்டு வந்தோம். நேற்று நைட்டு வந்து கேம்ப் வச்சு வீடியோ எடுத்தோம். காலையில் எந்திரிச்சோன்னே இப்போ விரால் பிடிச்சி, சாரி அவுரியை பிடிச்சி சமைக்க போகிறோம். ஆக்டிவ் ஆயிடுச்சு. தண்ணி பட்டோம் தண்ணி பட்டோன்னு ஆக்டிவ் ஆகிட்டானுங்க.
வேலை போடு, ஒழுங்கா போட்டு, ஒழுங்கா இங்கே போட்டு.
மீன் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எல்லாமே போன்லெஸ்ஸாக வெட்டிக்கிட்டு இருக்கோம். போட்டு இப்போ தக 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 தகன்னு வறுத்து எடுக்க போகிறோம் மக்களே. அவ்வளோதான், டேஸ்டான meen varuval ரெடி ஆக போகுது
நான் இப்படியே போட்டா
மக்களே. இப்போ நம்ம சமைக்க போகிறோம். அடுப்பை பார்த்தீங்கன்னா செட் பண்ணிட்டோம். இதான் நம்மளோட கிச்சனு. அண்ணன் பார்த்தீங்கன்னா மீனை கழுவி எட்டு வந்துட்டாரு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
எப்படி போன்லெஸ்.
எல்லாம் பார்த்தீங்கன்னா போன்லெஸ் துண்டு இங்கே வேறு எப்படி இருக்குன்னு, செக்க செவேர்னு இருக்குது. செல்லு, இந்த மண்டை சாப்பிட்றியா?
ஆ எதுவாக இருந்தாலும் குழுஞ்சி பசி தாங்க முடியல ஜி. இது நைட்டு சாப்பிட்டதுங்க எட்டு மணிக்கு என்னமோ.
இந்த வெறித்தனமாக சமைக்கிறா
ஆ இது இந்த கொத்து என்னமோ போட்டு கொடுத்தானே.
அதெல்லாம் எதுக்குன்னா பார்த்தா அரணன் கண்ணை சமைக்கிற நேரத்தில் மூக்குலேயே உறிஞ்சி பாதி தின்னுட்டாரு.
மக்களே. மசாலா போட்டெல்லாம் இங்கே பாருங்க, செக்க செவேர்னு இருக்குது. இப்போ கண்ணுலேயே கொட்ட போகிறோம் பாரு. ஓ, காரம் எவ்வளோ இருக்குது?
மிளகா போடு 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 போடு
பத்தலை
காரம் ஓகேவா?
போடு.
பத்தலை.
பத்தலைன்னா
போதும் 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 பார்த்துட்டு பார்த்துட்டோம்.
வாய்க்கிட்ட கொண்டு போகும்போது கண்ணில் அப்படியே அருவி மாதிரி ஊற்றணும், அதுதான் காரம்.
போதியா? நீ நானே திங்கணும், நானும் திங்கணுயா.
சாவுன்னோட நீ உப்பை போடு.
ஐயா மிளகாத்தூள் போட்ட
இல்லை பத்து மாடாது
இதெல்லாம் ஏ
மொ மிளகாத்தூள் போட்டதுக்கு உப்பு போட தெரியாதா?
யாரும் அந்த ஆளு பூமர்ரா. உப்பு மட்டும் போட தெரியல, என்னன்னு தெரியல மக்களே, உப்பு மட்டும் போட வர மாட்டேங்குது.
உப்பு இன்னும் கொஞ்சம் போடணும். ரொம்ப நாளாக கமெண்ட்ல கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க, நமக்குலாம் சொரணையாக வர மாட்டேங்குது.
ஆமாம், கெட்ட கெட்ட கமாண்டா வருது.
அந்த டப்பாவே கொட்டா பத்தாதுன்னா.
ட்ரை மசாலா அவ்வளோதான்.
மக்களே மசாலாவை போட்டாச்சு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செக்க செவேர்னு பாருங்க.
அப்படியே அடுக்க வேண்டிதான்.
அப்படியே மசாலா தடவி பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து ஊற வைக்க போகிறோம். வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். அப்படியே உப்பு அந்த உரப்பெல்லாம் மீனில் ஏறிடும். அதுக்கப்புறம் வறுக்கலாம். அங்கே வரும் எப்படி இருக்குன்னு.
ஜி இன்னும் ஒயிட் அடிக்குது, இன்னும் கொஞ்சம் மிளகா பொடி போடு.
பா, இதுக்கப்புறம் மிளகா பொடி போட்டால் சாக வேண்டியதாக எல்லாரும்.
மனசாட்சிங்க இருக்கா இல்லையா?
என்னண்ணே நல்லா இருக்குமா சாப்பிட?
ஐயா நோ மணிக்கு விட்டு தின்னீங்களா என்ன?
அம்மா
அப்போல்லாம் தெரியலையா?
மக்களே மசாலா போட்டாச்சு. மசாலா போட்டு மீன் பாருங்கள் தக்க தக்கன்னு இருக்குது. இப்போ அடுப்பை பற்ற வச்சு கொளுத்த போகிறோம். கொளுத்துனேன் சும்மா.
எரியுதுனோ நோ எரியுது, கம்மி பண்ணணும்.
மக்களே வெயில் பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டமாக இருக்குது. எட்டு மணிக்கே சரியான வெயில். வெயிலுக்கு அது பார்த்தீங்கன்னா அங்கே வேறு நெருப்பு இவ்வளோ தூரம் அடிக்குது. ஆனாலும் எப்பவுமே இப்படி அடிக்காது, இப்போ தான் கொழுந்துட்டு எரியுது. மக்களே சுத்தமான கல்லெண்ணெய் ஊற்றி இப்போ மீன் வறுக்க போகிறோம். காத்தால எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதான் எங்கள் வாழ்க்கை. இந்த சந்தோஷத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு இங்கே சுற்றிட்டு இருந்தோம்.
சந்தோஷமா நீதான் ஏன் சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமாம்
எனக்கு சந்தோஷமே இல்லை, இது நரகத்தில் வாழ்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
மக்களே எண்ணெய் நல்லா சுற்றுச்சு. கடல எண்ணெய் கல்லெண்ணெய் வாசம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. எல்லாம் பசியில் இருக்கும். என்ன போடுனே போடுனே, ஆ பொறுமையாக வைனே.
போட்டுடலாமா?
ஆ செம்மையாக இருக்குது மக்களே. அங்கே பாரு மீன் எப்படி செக்கச்செவேன்னு இருக்குது. எண்ணெய் அது கல்லெண்ணெய்க்கு அது அப்படியே நொர நொறையாக வருது. பார்க்கும்போதே வாயில் எச்சு ஊறுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் எனக்கு எண்ணெயோட வாசத்துலவும் அப்படியே பயங்கரமாக இருக்குது மக்களே. செம்ம டெம்ட் ஆகுது. வேறு எப்படி அடுக்கிட்டு இருக்காருன்னு. அடுக்கு பொலி உச்சி வெயிலில் உட்காந்து எவனா மீனை வறுப்பானா? நாங்கள் தான் வறுத்துக்கிட்டு இருக்கோம். மக்களே வெயில் கொளுத்தி எடுக்குது. இந்த வெயிலில் உட்காந்து எந்த கிறுக்கனும் வறுக்க மாட்டான். ஆனால் எங்களுக்கு பசி தாங்க முடியல. பசி அப்புறம் ஆசை. மீனை வறுத்து இப்போ சாப்பிட்டானு. மீன் பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே நொர நொறையாக வருது. பொங்குற நொறையில வாசமாக வருது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப மொறு மொறுன்னு வறுக்க மாட்டோம், அப்படியே பதமாக வறுத்து சாப்பிட போகிறோம்.
ஆஹா ஆஹா ஆஹா, போன்லெஸ் வேணுமா?
வேணும் வேணும், எடுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இது ஃபுல்லாக இன்றைக்கி எனக்கு தான். அதனால தட்டை நானே வாங்கி நானே எடுத்துக்கிறேன். இந்தாங்கோல்.
கொடுங்க கொடுங்க.
அங்கவா நாங்கள் சாஸ் மிக்சிங் பண்ண போகிறோம்.
சாஸ்லாம் ஓப்பன் பண்ணுங்க, ஓப்பன் பண்ணுங்க,
என்னது இது? ஓ, மைனக்ஸ். எனக்கு பிடிச்ச மைனஸ் வந்திருக்கு இன்னைக்கு.
நான் மூடி திருவிடுச்சுன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுங்க.
என்னதுண்ணா?
எல்லாம் கொஞ்சம் அநியாயமாக தெரியல குமார்.
அங்கோன்னா
மிக்சிங் பண்ணுங்க. அவ்வளோதான் வரும், அப்படி தான் வரும். ஆ போ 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 போ.
ஊற்றுனா ஊற்றுனா நல்லா.
என்னையா பண்ணுறீங்க?
இதுதான் சாஸ் மிக்சிங்.
எதையோ ஒன்று தின்னுட்டு எதுவும் ஆகாமல் இருந்தால் சரி.
இருக்கு இருக்கு இருக்கு, ஏதோ பெரிய சம்பவம் இருக்கு.
யாருக்கு யாருக்கு பின்னாடியோ தெரியல.
இப்படி பஞ்சு போல் வெந்திருக்கு பார்த்துக்கிட்டிங்களா? மீன் நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் போய் அந்த சாஸில் தொட்டு சாப்பிட்டு தான் பார்ப்போம் எப்படி தான் பண்ணி கொடுத்துருக்காங்க.
மீன் நல்லா இருக்கும், ஆனா சா
மக்களே மீன் நல்லா இருக்குது. அந்த சாஸை வந்து மிக்சிங்கில் ஒரு மாதிரி கொடுத்துருக்குறாங்க, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, அதுக்கு தான் பண்ணது.
நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் என்னென்ன பேசுவீங்களா பாருங்க, பார்ப்போம்.
கமெண்ட்ஸுக்கே வரமாட்டானுங்க.
எப்படி இருக்கு?
நல்லா தாங்க இருக்கு. அவர் லைட் ஏதோ சொல்கிறார், அது மாதிரி மிக்ஸ் பண்ண தெரியலன்னு.
நல்லா இருக்கா? அங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் இருக்கார் பாருங்க, அவருக்கு கொடுங்க.
இல்லை அவர் பாவம் நினைக்கிறேன். அவர் என்ன வார்த்தை பேசணும் மிக்ஸ் பண்ணதுக்கு.
நல்லா தான் இருக்குது,
நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குது.
அப்படி எடுத்துகிட்டு போயிட்டுமா? ம்,
அண்ணே எனக்கு கொஞ்சம் கொடுங்கண்ணே.
இங்கிட்டெல்லாம் ஒரு ஆளு இருக்கோனே. பரவாயில்ல ப்ரோ, சாப்பிடலாம் போலே இருக்கேன்.
மீன் பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது, வெந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த ஆற்றுலேயே மீனை பிடிச்சி இந்த ஆற்று கரையில் வச்சு வறுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உச்சி வெயில் வேர்த்து உருகிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்க. ம் ரொம்ப நாள் ஆசை இது மூணையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா எப்படி தான் இருக்குன்னு.
நாங்கள் அஞ்சு பத்து
அண்ணா எல்லாம் நல்லா இருக்குங்கிறீங்க, இருக்க இருக்க ப்ரோ ஆகிட்டே இருக்கணும்.
படுகேவலமாக இருக்குது மீன். வாயில மனுஷத்தம்மா
காசு கே காசு கேவலமாக இருக்குன்னு சொல்லலாம், மீன் கேவலமாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ப்ரோ ஆகலைண்ணா.
இந்த இதை நீ போய் சொல்லுவ, ஆனால் நீங்கள் சொல்லலாம்.
படுகேவலமாக இருக்கு. மனுஷன் மனுஷன் meen varuval மாதிரி எனக்கு.
அவர் சொல்லுவார் உண்மையா. உண்மையாக நல்லா இருக்குண்ணா.
நன்றாக.
பார்த்துக்கியா?
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்க உங்கள் நண்பர்களோட சேர்ந்து. பாய் மக்களே.
பாய் பாய்.